ஐயோ அம்மா, ஊர்ல எவனோ யாவலும் விட்டுட்டு போறாம்மா. ஐயோ கடவுளே, தழுத்து குழந்தைங்க யாரா வச்சிருந்தா எழுப்பி வீட்டு கட்டு போடுங்கம்மா.
ஏய் வடங்க வைங்க. ஆ ஆ
அம்மா மேடம் மேடம் அம்சி மேடம், இவ்வளவு கோபம் வரலாமா? என்ன ஈரமா நினைக்குது? எவ்வளோ முண்டை மூத்திரம் பேசிட்டு இல்ல அம்மா, ஒரு பக்கம் இறங்குதுமா,
ஏய் என்ன இருக்குதா?
பால் வடிக்க.
ஆமாட்டா, பால் வடியுது.
ஐயோ ஐயோ பால்
நிலத்திலே பால் வடிகிறதா? பால்.
அவர் பையன் தானா? ஏய் கவுச்சிடா.
ஊரு சோறு ஏத்துக்க முடியா?
ஏய் இப்பொழுதுதான் மன நிம்மதியாக இருக்கிறது.
எப்படியா முண்டை?
என்னடா?
என்னண்ட பக்கம் தித்திப்பா இருக்குது, என்னண்ட பக்கம் சக்கரை போட்டியா?
ஏய் என்னடா
என்னண்டவா
என்ன என்னடா என்ன
பார், நான் குடிச்சா கூட குடிக்க முடியாது. இந்த பால் குறையவே மாட்டுது.
குறையாது.
அதனால வந்தவாசி சொசைட்டில போய் கறந்து ஊத்து.
பால் செரிக்கிறதுடா.
அதான் சொசைட்டில கறந்து ஊத்து.
டேய் எந்த பாலா?
உன் பால் வித்து எவ்வளவு போவான்?
அமலா பாலு, அமலா பாலு
டேய் இந்த பால் எப்பங்க?
அமலா பாலா இது?
ஆவின் பால். டேய்
என்னத்துக்கு மூச்சு வாங்குற?
டேய்
பால் குடிச்ச நாளைக்கு எவ்வளோ?
டேய்
ஆனா எது அழகோ இல்லையோ, உனக்கு அந்த கொம்பு தான் அழகு.
டேய்
உன் இஷ்டமா திரும்புது போற.
எரியுது, அது எரியுது.
ஏன் வந்தேன்? எதற்காக வந்தேன்?
உத வாங்கி போலான்னு வந்துக்கிறோம்.
யார பார்த்தா? டேய்
உதை கொடுப்பதற்காக அன்று ஒரு சமயத்திலே.
வந்திருக்கின்றேன். அந்த சமயத்திலே என்னுடைய
ஆமா, எப்படியா முட்டை அப்புறம் என்ன
கவுச்சிடா.
கவுச்சிர கர்மா.
என்னுடைய தாயாதிகளை கருவறுத்து விட்டார்கள் அந்த தேவர்கள்.
தேவர்கள் உனது அண்ணனாக விளங்கக்கூடிய
எப்படி என்றால் குடிக்க மகிஷா சூரனை அந்த தேவர்கள் அழித்து விட்டார்கள்.
ஆமாங்க, ஒன்பது நாள் சமர் செய்து அலைமகள் அலைமகள் மலைமகள் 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 மலைமகள்
தப செய்து கலைமகள் மலைமகள் அப்படி அழித்து விட்டார்கள்.
அழைத்து விட்டார்.
இருந்தாலும் என்னுடைய அண்ணன் அழித்து விட்டதால் அவன் யாரிடத்திலே வரத்தை பெற்றான்?
ஆ
முக்கண் படைத்த பரவனத்திலே வரத்தை பெற்றான்.
ஆமாங்க, என்ன வரும்?
என்ன வரும்? ஒரு சொட்டு உதிரமானது இந்த பூமியிலே விழுந்தால் ஓர் ஆயிரம் மகிஷாசுரன் பிறக்க வேண்டும். ஆனால் அந்த மலைமகள் என்ன செய்தார் தெரியுமா? ஒரு சொட்டு உதிரம் கீழே விழா பண்ணும் தன்னுடைய கபாலத்திலே ஏற்றிக் கொண்டு தன்னுடைய அண்ணனுடைய உயிரை மாய்த்து விட்டார்.
உடலிலிருந்து பிரித்தெடுத்து சண்டி சாமுண்டியாக.
உருமாறி என்னுடைய அண்ணனை கொண்டு குவித்து விட்டார்.
ஆமாங்க, ஆனால் அண்ணன் பிரிந்த துக்கம் தாழாமல் நீ ஒருவனாக நீ ஒருவனாக ஐயா
அல்லாமல் ஒருவனாக தவித்திருக்கின்றேன், அவரை அழிக்க வேண்டும் என்பதற்காக.
உன் அண்ணனாக விளங்கக்கூடிய மகிஷாசுரன் இறந்து விட்டான்.
ஆமா, வரத்தை பெற்றேன்.
பிரம்ம தேவனிடத்திலே வர என்னது வார்த்தை?
ஏய், பிரம்மத்திலே வரத்தை பெற்றேன்.
எப்பேற்பட்டவரா
அந்த ரிக்கி யசூர் சாப அதனோடு சில குடிக்க
அந்த
ஏய், இப்படிப்பட்ட அந்த சத்திய லோகத்தை ஆளக்கூடிய பிரபலத்திலே வரத்தை பெற்றேன்.
ஆமா,
எப்படிப்பட்டவரும் எனக்கு அழிவு என்று ஏற்பட்டால் ஒரு ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்தவளால் தான் எனக்கு அழிவு ஏற்பட வேண்டும் என்று வரத்தை பெற்றேன்.
எப்பேற்பட்டவரா? சட்டாப்பிய ஒரு மவுத்.
என்னடா
ஒரு ஆணுக்கும் ஆணுக்கும் சேர்ந்து பிறக்கிற குழந்தையால ஏங்க ஆம்பளைக்கு எப்படி கருப்ப பைக்குது, அது எப்படி பிறக்கும்?
உண்மைதான்.
அப்படி என்றால் உனக்கு அழிவு என்பது
அழிவு என்பதற்கு அது பிறக்க முடியாது.
எப்படியா போட்ட சூப்பரா மூளை வேலை செய்யும்.
ஏய், ஆணுக்கு ஆணுக்கு குழந்தை பிறக்குமா?
என்ன ஓட்ட போட வாங்க
ஆணுக்கு ஆணுக்கு குழந்தை பிறக்குமா?
பிறக்காதுங்க,
பிறக்காது. ஆகினால் தான்
குழந்தை பிறக்காது. நம்ம கம்பெனி இப்ப ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க, அது எப்படின்னா பிறக்க வைக்கிறாங்க.
அப்படியா? அப்படி பிரபலத்திலே என்ன வரவாங்கினே தெரியுமா?
ஆமாங்க,
ஆணுக்கும் ஆணுக்கு பிறக்கும் பிள்ளைகளால் தான் எனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என்று
அழகு வாழ்ந்த சிறிய குழந்தையால் மரணம் ஏற்பட வேண்டும்.
அப்படி வரத்தை பெற்று விட்டேன்.
உன்னை கொல்லவோ அடாடாடாடா.
இந்த உலகத்தில் யாருமே கிடையாது, பிறக்க முடியாது. இருந்தாலும்
எங்க அம்மா பாத்தியா அங்க அடிக்கிற இந்த எத்த அடியா?
ஏய், பொன்னுலக வந்து விட்டோம்.
ஆமாங்க,
என்னுடைய தாயாதிகளை கொண்டவர்கள் அந்த தேவர்கள்
தேவேந்திரனை சிறப்பிடித்தாதான் அனைத்து தேவர்களும் அஷ்டதிக்கு பலர்களும் முப்பத்தி முக்கோடி தேவர்களும்.
ஒன்று கூடி வருவார்கள். நாற்பத்தி ஏழாயிரம் ரிஷிகள், கின்னரர், கிம்புருடர், சித்தர், வித்தர்.
அது அது வீடு பிரேக்கு, அது புட்டாத்தான் நிற்க வண்டி.
அப்படி அனைத்து தேவர்களும் ஒன்று கூடி வருவார்கள். இவர்களை காப்பாற்ற அப்பொழுது சுலபமாக அவர்களை அழைத்து விடுவேன்.
இப்ப கூப்பிடுறேன் பாரு.
கூப்பிட்டு பாருவன.
அடே தேவேந்திரா, ஏ தேவேந்திரா, பையா தேவ.
டேய் போது நிறுத்தடா.
ஏய் நிறுத்து, ஏய் நிறுத்துப்பா, ஏய் நிறுத்து, எல்லாத்தையும் நிறுத்து.
யாரடா நீ? எதற்காக தேவலோகம் வர வேண்டும்? டேய் என்ன தெரியுது?
நம்ம நிறுத்தத்துக்கு முன்னாடி பாம்பு கால் விற்கிறவங்க நிறுத்திட்டு போட்டோம். ஏதா
இந்த பொன்னுலகத்திலே ஓடி வந்து தேவேந்திரா அடே தேவேந்திரா என்று உரைத்தவன் நீ யாரடா? எதற்காக இந்த பொன்னுலகத்தில் ஆடி வருகின்றாய்?
ஓ my God, என்னை யார் என்று கேட்கிறார்.
டேய் டேய் டேய்
அட மீசை இல்லாத பேடி பயலே, நான் யார் என்று தெரியுமா? நான் எதுக்கு வந்துக்கிறேன் தெரியுமா? நாலு பிளட் ஆகுதாடா? என்ன என்ற மாடு புதி சுமக்காது. நான் சும்மா வரல, இப்ப பாடி கட்டோடு வந்துக்கிறேன்.
ஏண்டா ஏற்கனவே நீ ஒரு பாடி கட்டு, உனக்கு ஒரு பாடி கட்டு வந்திருக்கானா?
மோசமான பாடி கட்டு வந்திருக்குது.
யாது யாது யாது?
கூப்பிடுறேன் பாரு. ஏய் கூப்பிடுறாங்க தேவடியா. தெய்வமே தெய்வமே.
எங்கடா இருக்கா வந்த?
ஆ இதான் நின்னுக்கிறாரு மேடம் மேல.
தேவேந்திரன் எங்க இருக்கா? எங்க இருக்கா? அடே பொண்ணுலக தலைவா,
அம்மா பொம்பளையா இருந்தா கூட திரும்ப எல்லாரும் நவ துணி கட்டி திரும்ப நல்லா இருக்கு.
என்ன உள்ளாடை உள்ளாடை எனது உள்ளாடை.
பொம்பளைங்க லிங்கி அம்மா கட்டுவாங்க.
அப்பயே சொன்ன கட்டும் போதே வாங்கி கொடுப்பாரு காலைல அவரு.
எப்படி சூட்டுக்கு ஆர்டர் கொடுத்து தான் தைக்கணும் பாவாடை.
ஏய்
இந்த சீனை நாளா மச்சா கூட அவன் தூக்கி பார்த்தாரு.
கட்டும் போதே சொன்ன கைத
பொண்ணுலக தலைவா, இங்க ஏன் வந்து எதற்காக வந்து?
எதற்காக வந்திருக்கின்றாய்?
நீயா வந்த?
என்னுடைய தாயாதிகளை இந்த தேவர்கள் அழித்து விட்டார்கள். ஆகையினால் உன்னை கொண்டு குவித்தால் தான் அந்த தேவர்கள் ஓடி வருவார்கள்.
தேவர்களை அழித்து விட்டார்கள்.
அம்மா அம்மா,
என்னடா
அதற்காக
உன் வீரத்திற்கும் உன் அழகுக்கும் அடங்கம்மா.
அழகுக்கும் ஏய் எப்படி சித்திர பூவணி பார்த்தலிலே
அது அவரு பாரு. விக்கி ப்ரோ அந்த அந்த ஆ போடு.
அவன் தேடி வந்தவரோ,
ஏய் ஏய் ஏய்
அவன் தேடி வந்தவரோ.
தடவுதான் அவதான்.
ஏய், எனக்கு அழகில்லையா?
ஒரிஜினல் ஒத்துக்குச்சு.
அம்மா பழைய ஞாபகம் வச்சுக்கதான். ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரி தான் ஆடி இருந்தான், பொம்பளை வேஷம் ஆடி இருந்தான். இப்பயாவது பரவாயில்ல, கொஞ்சம் நல்லானா ஆடுறான். சித்திர பூவிழி வாசலில்
ஓடு.
டேய், என்னடா எனக்கு அழகில்லையா? அறிவில்லையா?
எல்லாம் இருக்குதுங்க, ஆன்ம தான் இல்லை.
இருக்குது. ஏய், யாருக்கா பெண்மகாயில்னு சொல்லு.
ஆமாங்க அம்மா ஒரு பக்கம் இறங்கி போச்சு.
ஏனென்றால் என்னுடைய தளத்திலே பால் இருந்தே அல்லவா, அதில் குறைந்து விட்டது.
அதனால உன் சனத்துல பால் குடிச்சல, உன்னில் இருக்கக்கூடிய வீரம் எனக்கு பாதி வந்து விட்டது.
ஆமா, வீரம் வந்து விட்டது.
போறம்ப சண்டைக்கு நீ உட்காரு கொஞ்சம்.
தவறுக்கு செல்.
அட மீசை இல்லாத பேடி பயலே வாடா. ஒன்று நீ இருக்க வேண்டும், இல்லைன்னா நான் இருக்கணும். வாடா சண்டைக்கு. சித்திர பூவை
ஏய்,
அப்படியே பார்த்து
சபைக்கு வாடா என்று உரைத்து விட்டு என்னடா கோலத்தனமாக இருக்கின்றாய்? வந்திருப்பது யாரு? வந்திருப்பது யாரு? இந்த பொன்னிலத்தை நாடி வந்திருப்பது யாருடா?
எங்க அம்மாவை யாரு தெரியா?
யாரு?
ஏ செவடியா,
ஏய்,
எங்க அம்மா யாரு நினைச்ச?
யாரு?
அழகி, மிகப்பெரிய அழகி.
அழகி.
எங்க அம்மா யாரு?
எப்பேற்பட்ட அழகி? யாரு?
சித்திர பூவிழி வாசல்
இந்த தேவலோகத்தில் ஆடி எதற்காக வர வேண்டும்?
பெண்.
யார் அவள்? யார் அவள்? எதற்காக வந்திருக்க?
எருமை முகத்தோடு காட்சி அளிக்கக்கூடிய எங்க அம்மா யார் தெரியுமா?
யாரு?
மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
மகிழ்ச்சியா? என்ன மகிழ்ச்சியா?
சொன்ன?
மகிழ்ச்சி. அவள் சனத்திலே பாய்ச்சி குடிக்கக்கூடியவன் நான். அந்த ரெண்டு பாய்ச்ச நான் தான் குடிக்கிறேன். ரெண்டு வாய்ச்ச நான் தான் நல்லா பண்ணுவேன்.
அரம்பில் தொல்லையே இல்லாமல் இந்த பொன்னிலயத்திலே அரம்பை ஊர்வசி அனைவரும் நாட்டியமாட அது கண்டுகளித்து சிறப்போடு குறை என்பதை காணாமல் இந்த தேவலோகத்திலே வாழ்ந்திருக்கும் நேரத்திலே யார் வந்திருப்பது? என்ன அழிக்க?
தேவந்திரன் நீ தேவந்திரன் நீத்தா
ஆமா, என்ன
ஆனா நீ போட்டுக்கிற சட்டை எழுந்து
உண்மை.
இப்பொழுது கெட்டு போகவில்லை, இப்பொழுது கெட்டு போகவில்லை. எங்க அம்மா பாதத்துல விழுந்து விடலடா மீசை இல்லாத பேடி பயலே.
ஏய், யாருடைய பாதத்தில் யாரடா பணிவது?
ஆ
உயிர் மீது ஆசை இருந்தால், அவளுக்கு வீரம் இருந்தால், விவேகம் இருந்தால், தோல் மீது துணிவு இருந்தால் இந்த தேவனிடம் மோதிப்பார்.
ஆடா வாள் வாள் பிடிக்க தெரியாத கபோதி நான் தான் நான் புடிய மாத்தி வச்சுக்கிறேன்.
யாரு யாரா வாழ்த்து?
அட டாட்டா தட்டர டாட்டா தட்டர டாட்டா தட்டர டா டாட்டா தட்டர டாட்டா தட்டர டாட்டா தட்டர டா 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 டோ டோ டா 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 டோ டோ டா டா டா. அட டா அட டா அட துட்டா அட துட்டா அட டா ஆ டா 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 டா.
நான் நந்தி பாடு குள்ளனா நீ? ஏண்டா பால் பிடிக்க தெரியாத பேடி என்று விளக்கின்றாய்,
நான் நான் பண்ண
உன்னிடம்
மீசை இல்லாத பேடி என்று விளக்கின்றாய். நான் யார்? எப்பேற்பட்டவன்?
சரி, ஆட்டோ இல்லை.
இந்த பொன்னுலகத்தை சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்து வரக்கூடியவன்.
ஐயோ, தேவலாம்.
என் தேவலகம் வந்ததில்லாத என்ன? ஏண்டா இதெல்லாம் கூட விடு, இந்த
மொழியில போட்டு
குழந்தை அடிக்கிறியே.
தேவலோகத்துக்கு தேவேந்திரன் நீதான். ஆனா நீ போட்டுக்கிற ட்ரெஸ் எந்த சொல்லலாமா?
உண்மை.
சொல்லக்கூடாதுங்க, தவறு தவறு செய்து விட்டேன் நாதா.
ஏன் கொண்டு வா, கொண்டு வாடா, கொண்டு வா.
உன்னிடம் சமர் செய்வதற்கு எனக்கு போதிய ஆற்றல் கிடையாது. அதனால சாப்பாடு வந்துக்குது, சாப்பிட்டு வந்து சண்டைக்கு வரேன்.
மாறு அடிச்சுங்க அந்த ஜோடு.
தவறுக்கு சென்றாயா?
சித்திரப்பு வெளி வாசலில்
தவறுக்கு சென்றாயா?
அடாடா.
அவனை கொண்டு குவித்து விட்டாயா?
பாஞ்சி
வாமா வாமா சின்னம்மா, உன் வயிற்றுக்கு கீழே என்னம்மா,
பாஞ்சி
ஏய்,
உன் வயிற்றுக்கு கீழே அடி வயிறு, அதுக்கு கீழே என்னம்மா, அதுக்கு கீழே அண்ணா கயிறு, அதுக்கு கீழே
அடி தவறுக்கு சென்றாயா? அவனை கொண்டு குவித்து விட்டாயா?
சாதனையா. என்னது?
ராமாயணம் நடக்குதுங்க.
இல்லங்க, என்னது?
என்ன அந்த பொன்னுலக தலைவர் எங்கே?
என்னது? அம்மா யாரு?
என்னடா பொன்னுலக தலைவர் எங்கே?
வீசுகராஷ்டர்.
அடடா, பாராட்டுகின்றேன் பாராட்டுகின்றேன்.
உங்க அம்மால என்ன
இப்ப ஆட்டாத, காலையில வேன்ல போ சொல்ல,
ஆ
ஜன்னல் சாத்தியங்க சாத்தியங்க.
குளிர்ல ஜன்னல்லாம் சாத்திட்டு உன் சைவத்துக்கு புட்டுலாம்.
மூணு கிலோமீட்டர் நடந்து
பாராட்டு என் வீரத்திற்கும் உன் வீரத்திற்கும் அந்த பேர்.
ஏய், வீரத்திற்கும் ஏய் உனக்கு வீரம் இருக்கிறது. எப்படி என்றால் என்னுடைய தளத்திலேயே பால் எழுதுகிறாய் அல்லவா?
ஆமாப்பா,
ஆகையினால் உனக்கு வீர தீரம் அனைத்தும் இருக்கும்.
இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் கூட மந்திரம் நினைக்கிறேன்.
வாய்நிறுத்தடி.
அதனால் அவனிடத்தில் நீயே சமர்ப்பி செல்ல வேண்டும்.
சென்று
ஆமா, அவன் மூஞ்சில மூத்திரம் பேசிட்டு வாமா.
ஏய் அடே பொன்னுலக தலைவா, இன்றல்ல நேற்றல்ல பல நாள் பகை உன்னை இப்போது கொண்டு குவிக்காமல் விடவே மாட்டேன்.
அடடடடா.
அடே பொன்னுலக தலைவா, பல நாள் பகை இன்றே முடித்தது.
பல நாள் பகை இன்று முடிந்தது பார் இல்லது உனக்கும் எனக்கும்.
பல நாள் பகை இன்றே முடித்தது.
பல நாள் பகை இன்று முடிந்தது பார் இல்லது உனக்கும் எனக்கும்.
உலகத்தர மாணவர் உனக்காக பயப்பட வேண்டாம். உலகத்தர மாணவர் உனக்காக பயப்பட வேண்டாம்.
பல நாள் பகை இன்று முடிந்தது பார் இல்லது உனக்கும் எனக்கும்.
அன்று உன்னுடைய தாயாதிகளை அழைத்து விட்டார்.
ஹலோ ஹலோ ஹலோ. அன்பார்ந்த அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தில் சிறப்பான முறையிலே எங்கள் பதினைந்து குடும்பங்களை வாழ வைத்த அன்பு உள்ளம் எங்கள் ஆசிரியர் ஆசானாக விளங்கக்கூடிய ஐயா கலைத்தண்டல் காசிநாதன் ஐயா அவர்கள் இந்த மண்ணிலே பிறந்து பல ராகங்களை தெரிந்து பல கதைகளை எழுதி இன்று மண்ணிலே இறைவனோடு பாதத்திலே இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார். இந்த நாடக மன்றம் உருவாக அரும்பாடுபட்டு எங்கள் பதினைந்து குடும்பத்தையும் வாழ வைத்த ஒரு அன்பு உள்ளம். அவர் இந்த மண்ணை விட்டு பிரிந்தாலும் அவர் கற்றுக் கொடுத்த பாடலும் வசனமும் கதைகளும் என் நெஞ்சத்தில் விட்டு இன்னும் பிரியாத இருக்கிறது. வாழ்வாங்கு வாழ்ந்து இறைவனோடு பாதத்தை அடைந்திருக்கும் கலைத்தண்டல் காசிநாதன் ஐயா அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். இந்த கிராமத்துல எல்லாம் தெரியும் அவருக்கு. நம்ம கொடநல்லூர் நக நாடகம்னாலே ரேட்டே பேச மாட்டார், நாடகம் மட்டும்தான் சொல்லுவார். அப்படி சீரும் சிறப்போடு வாழ்ந்த ஐயா அவர் ஆன்மா சாந்தி அடைய அன்பு உள்ளம் கொண்ட முருகன் மேஸ்திரி ஐயா அவர்கள், ஐயா காசிநாதன் ஐயா அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய முக்தி மோட்சமடைய ரூபாய் ஐம்பது வாரி வழங்கியிருக்கிறார். அன்னாருக்கு மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடே பொன்னுலக தலைவா, நீங்க நாராயண மட்டும் ஆனா மட்டுமடா
உனக்கு வீரம் இருந்தால், நிதானம் இருந்தால், தோல் மீது துணிவு இருந்தால் இந்த தேவர்களிடம் மோதிப்பார்.
வீரம் இருந்தால்
வெற்றி உமக்கா எனக்கா என்று எண்ணி கொண்டு பார்க்க வேண்டும். எத்தனையோ அரக்கர்களை அழைத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் போது நீ எனக்கு எம்மாத்திரம் என்னிடம் ஒன்றும் செய்ய முடியாது. உயிர் மீது ஆசை இருந்தால் என்னுடைய பாதத்தில் நீ பணிந்தால் உன்னை உயிரோடு அனுப்புவேன்.
பாத
இல்லை என்றால் யமலோகத்துக்கு விரித்தாக்கிவிடுவேன்.
பாதத்தை நான் பணியுமா?
பொம்பளை காலால பசங்க கிடையாது நாங்க.
தானவ குல
அப்படி என்றால் சமருக்கு தயார்.
என்ன பசங்க பாக்குவா?
அப்படித்தானே?
என்ன பசங்க? எங்க விழுவா? எங்க விழுவா?
என்ன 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 செவடியா சும்மா அடிச்சுங்க அடுப்ப செவடியா சரியான கவுச்சி
எங்கடா விழுவா? எங்க விழுவா? ஏய், தானவ குலத்திலே பிறந்தவராலும் தாழ் பிறந்ததாக சரித்திரமே கிடையாது.
கிடையாது.
அப்படி இருக்க உன்னுடைய பாதத்தில் விழுந்தால் மன்னிப்பு, இல்லை என்றால் உனக்கு மறந்தால் தீர்ப்பு.
அப்படியா?
ஆமா, கண்டிப்பாக
சமருக்கு அழைக்கின்றார். இந்த வீர உந்தனத்தில் எந்த
ஆமா.
சென்றிவிடு செல்லாது மூடடி ஓடடி. வந்தவன்
ஏமாந்த ஏமாந்த மன்னன் வீடாது.
சமருக்கு வாடா வாடா என்று பலமுறை அழைக்கின்றார்.
சார்
இப்போது என்னுடைய பாதம் அணி முடியுமா முடியாதா?
முடியாது.
அப்படியானால் சமருக்கு தயார்.
சமருக்கு தயார்.
எப்பா ஐயா போப்பா அம்மாட்ட பார்த்துட்டு ஓடு ஓடு.
ஏண்டா
பொன்னுலக வேந்தன் என்று இருமாப்பு திமிரு காமதேனு கற்பக விருட்சம் ஐராவதம் பதுமநதி பூச்சக்கர கொடை வெள்ளை யானை தங்கநிதி என்று சொல்லக்கூடிய பல ஐஸ்வர்யங்களை பெற்றவன் நூறு அசுவமேத யாகங்கள் செய்து சுதர்ம என்று சொல்லக்கூடிய சிம்மாசனத்தில் அமர்ந்து தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கிக் கொண்டிருக்கிற தேவேந்திரா ஒரு பொம்பளை கா
ஆடவம் பார்த்தாயடா என்னுடைய வீரத்தையும் தீரத்தையும் பார்த்தாயா?
பார்த்தனே சாப்பாட்டுல சாப்பாட்டுல பார்த்தனே வாயில தான் துண்ணுவாங்க.
கட்டுண்டே கிடக்கின்றார். யார பார்த்தா?
ஒன்ற இப்படி வாரி அடிக்கிற.
எத்தனையோ அரக்கர்களை அழைத்திருக்கின்ற நான் இப்போது கேவலம் இந்த பெண்ணை அரக்கியிடம் அகப்பட்டு பிடித்துக் கொண்டிருக்கிறதை நினைத்தால் வேதனையாக இருக்கின்றது.
விதி யாரை விட்டது? அன்றொரு சமயத்திலே மாகாளி கரத்தில் இருக்கக்கூடிய மகிமை வாழ்ந்த மாலையை உன் கரத்தில் கொடுத்தார்கள். யானை காலில் போட்டு சிக்கிக் கொண்டால் மாலையை அவமானப்படுத்தினாள். உன் ஐஸ்வர்ய ஐஸ்வர்யமெல்லாம் இழந்தாய். வார்க்கடல் கலந்தாய், மீண்டும் பெற்றாய். கேவலம் பெண்ணிடத்திலே தலை குனிந்து நிற்கிறாயே, இப்போதும் கெட்டுவிடவில்லை. எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கட்டிங் வாங்கி கொடுத்து
என்றால் பாதம் அணிய வேண்டும்.
அதுக்கே உலகம் ஓடி கிடப்பான் அந்த பையன். கட்டிங்களை பாதி கொடுத்தா ஒழுகல. என்ன ஒரு நாடகம்
நானு
சொல்வதை கேளுடா.
ஏய் திரும்பிடுத்து விட்டோம்.
இன்று முதல் இந்த தேவ சபைக்கு அரசன் யார்?
இன்று முதல் தேவ சபைக்கு நான் தான்
ஏய் யாரு?
ஆ, எங்க மகிழ்ச்சி அம்மா தான்.
ஏய் இது முதல் கொண்டு
மகிழ்ச்சி அம்மா. அதற்காக
ஏம்மா உக்காருமா, உக்காரு செவிடியா உக்காரு.
என்னடா? ஏய் இது முதல் கொண்டு இந்த பொன்னுலக தலைவர் யாரு? தலைவி போது.
அட உக்காரு.
ஏய்
இந்த தேவேந்திரனுக்கு இப்பேற்பட்ட நிலைமை நேரம் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை. தேவர்க்கெல்லாம் தலைவனாக வாழ்ந்திருந்த நான் இப்போது நான் தலை குனிந்து நிற்க வேண்டிய காரணமாகிவிட்டது. இதற்கெல்லாம் காரணம்
நீ ஏமா குனிஞ்சு நிக்க போற? எங்க அம்மா சொன்னா குனிஞ்சு நிக்க.
ஏய் யாரு?
ஆண்டவா, பெருத்த சோதனை எனக்கா இப்பேற்பட்ட சோதனை நேர வேண்டும் ஆண்டவா. இதற்காக இவ்வளவு நாளாக இந்த நாட்டை பொன்னுலகத்தை சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்து வந்தேன். இப்போது தலை குனிந்து நிற்கின்றேனே ஆண்டவா இறைவா, எனக்கா இப்பேற்பட்ட சோதனை இறைவா. கண்ணில்லையோ மனதில்லையோ இறைவா, கலங்கும் நிலை மாற வழி இல்லையா
கலங்கி உன்னிலை மாறே வழி இல்லையா இல்லையா.
ஆண்டவா? பெருத்த சோதனை நேர்ந்து விட்டதே தேவர்களுக்கு. நான் எதை நினைத்து வருத்தப்படுவது? இந்த அரைக்கிடம் அகப்பட்டு விழிக்கும் நிலைமையை பார்த்தால் இந்த தேவலோகத்து மாதர்கள் அனைவரும் என்னை பார்த்து நிற்கின்றார்கள், சிரிக்கின்றார்கள், கைத்தட்டி நிற்கின்றார்கள். நான் என்ன செய்வேன்? எப்பிழை செய்தாலும் அப்பிழை பொறுப்பீரோ தயமதை புரிவீரே அண்ணா, தயமதை புரிவீரா ஐயா, தயமதை
கண்ணில்லையோ மனம் இல்லையோ
ஆ
பார்த்தையடா
கலங்கூய நிலை மாற வழி இல்லையோ
கத்தி
பார்த்தாயா?
இறைவா.
என்னமும் கனவாகி எண்ணங்கள் மழையாகி எண்ணங்கள் பறி போனதே, எண்ணங்கள் பறி போனதே வாழ்வில் எண்ணங்கள் பறி
கண் இல்லையோ மனம் இல்லையோ கலங்கூய நிலை மாற வழி இல்லையோ. இறைவா இறைவா ஆ.
எண்ணமும் கனவாகி நினைவுகள் மழையாகி எண்ணங்கள் பறி போனதே, எண்ணங்கள் பறி போனதே.
ஏய், என்ன சொல்றாவ? என்ன சொல்றா?
எண்ணங்கள் பறி போனதே வாழ்வில் வசந்தங்கள் வீணானதே. இல்லையோ மனம் இல்லையோ கலங்கூய நிலை மாற வழி இல்லையோ.
ஏய், எதுக்கு?
ஆடு கருது
ஏய்,
அரிசி நெல்லு மூட்டையில குத்தி பார்ப்பாங்க என்ன நெல்லுன்னு.
பொன்னுலக தலைவா, ஏய், இவனை கொண்டு பாதாள சிறை அடைத்து விடு. பாதாள சிறை.
பாதாம் பால் கொடுக்குவாங்க.
ஏய், இது முதற்கொண்டு நான் யார்? இது முதற்கொண்டு நான் யார்?
வீர மகிழ்ச்சி இந்த பொன்னுலக வேந்தத்திற்கு அதிபதியாக.
வீர மகிழ்ச்சி அதிபதியாக
ஆமா, நீங்க தான். ஏய், அஷ்டதிக்கு பாலகர்கள் அனைவரும் உன் பாதத்தை வணங்குவார் அல்லவா?
ஆமா,
இன்று முதல் எங்க அம்மா பேச்சை கேட்டுத்தான் அந்த வருண பகவான் பெய்ய வேண்டும்.
உண்மைதான்.
அந்த சூரிய தேவர் இருக்கிறாரே, உன்னை கேட்டுத்தான் ஒதுக்கணுமா?
உதிக்க வேண்டும். ஏய், உதிக்க வேண்டும்.
உதிக்க வேண்டும். அடுத்தது அந்த யம தர்மன் எங்க அம்மா பேச்ச கேட்டு
ஏய் ஏய், என்ன காட்டி காட்டுறா?
கொட்டி வச்சுக்கிறிய, நான் ஆட்டாத வேற யாரும் ஆட்டுவாங்க.
ஏய்,
அதனால இந்த தேவல லோகத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியது யார்? யார்
நான் தான்.
சொல்ல சொல்றா, சொல்ல சொல்ல. யாரு?
இல்லை இல்லை இல்லை, நீதான் நீதான்.
அப்படி சொல்லு.
யார் சொல்லு? மகிழ்ச்சி அம்மா வாழ்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி வாழ்க, மகிழ்ச்சி அம்மா வாழ்க,
வீர மகிழ்ச்சி, வீர மகிழ்ச்சி வாழ்க.
ஆஹ் மகிழ்ச்சி அம்மா வாழ்க.
மகிழ்ச்சி அம்மா.
சொல்லிக்கிறோம், போயிடு, ஓடி ஓடு, ஓடுறா
ஓடி போயிடு. பார்த்தாயடா, ஏய், பார்த்தாயா?
ஓடுறா.
அந்த முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி ஏழாயிரம் ரிஷிகள், கிட்டரர், கிப்புடர், சித்தர், வித்யா சொல்லக்கூடிய அனைத்து தேவர்களுக்கும் தலைவராக விளங்கக்கூடிய இந்த பொன்னுலக தலைவரை சிறைபிடித்து விட்டோம். ஆனால் என்னை கொல்லவோ வெல்லவோ யாராலும் முடியாது.
எனக்கு ஒரு சந்தேகம்,
என்ன சந்தேகம்?
உனக்கு பசி எடுக்குதுன்னா எப்படி சாப்பிடுவ?
கையால தான் சாப்பிடுவேன்.
நாங்க சூத்தாலியா சாப்பிடுறோம், நாங்களும் கையால தலப்பா சாப்பிடுறோம்.
ஏய்,
அண்ட மாமிசங்களை பல்லால் கடித்து உதரத்தை குடிப்பது வழக்கம்.
ஆமா ஆமா.
சரி, சாப்பிடுற. பாத்ரூம் போனா எப்படி போவா?
ஏய்,
ஏ அமைதியா ரெடி.
யா கனவுல வந்தாலும் ஒரு கம்முன்னு
என்னடா
பொறி உண்டான்றாங்க உன்னை. ஐயா அம்மா, தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடிய தேவ இந்திரன் உன் பாதத்திற்கு அடிமை.
என்னடா அடிமையாகி விட்டான்.
அவன் இடத்திலே அடிமைப்பட்டிருந்த அஷ்டதிக்கு பாலர்கள் உனக்கு அடிமை.
அனைவரும் எனக்கு தொண்டு வேலை செய்கிறார்கள்.
ஆனால் பிரம்ம தேவனிடத்திலே எப்பேற்பட்ட வரம்?
எப்படிப்பட்டவரும் தெரியுமா? என்னை கொல்லவோ வெல்லவோ வேண்டும் என்றால் ஒரு ஆணுக்கும் ஆணுக்கும் பிறக்க வேண்டும் என்றால் எனக்கு அழிவிடை செய்யும்.
அப்படி என்றால் இனி முதல் உனக்கு அழிவென்பதே கிடையாது.
யாருமே எதிரி கிடையாது.
வீரத்துடன் வாழ்ந்து கொண்டிருப்போம்.
ஆமா, வீர மகிழ்ச்சி, வீர மகிழ்ச்சி.
புறப்படு.